வணக்கம் நேயர்களே, இன்றைக்கி நம்ம சேனலில் நாம் என்ன ஒரு காணொலி பார்க்க போகிறோன்னா, Ministry of Micro Small and Medium Enterprises Coimbatore extension சென்டர்னால் நடத்தப்படுற ஒரு ஆஃப்லைன் ட்ரைனிங் தான் இன்றைக்கி நாம் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அது என்னென்னா, CYBER SECURITY, இணைய பாதுகாவலர் அப்படின்னு சொல்லலாம் தமிழில். நம்ம COIMBATORE இல் சாந்தி தேட்டருக்கு ஆப்போசிட்டில் தான் இருக்கிற பிஎஸ்என்எல் ஆஃபீஸில் சி பிளாக்கில் இந்த ஆஃப்லைன் ட்ரைனிங் சென்டர் வந்து M S M E சொல்லக்கூடிய Ministry of Micro Small and Medium Enterprises மூலமாக COIMBATORE எக்ஸ்டென்ஷனில் நடக்குது. இந்த ட்ரைனிங் பார்த்திங்கன்னா ஒரு ஆஃப்லைன் ட்ரைனிங் தான். ஆனால் இதுக்கு வந்து நாம் பணம் கட்டி தான் படிக்கணும். ஏன்னா இது வந்து CYBER SECURITY கோர்ஸ் வந்து ரொம்ப இம்பார்ட்டண்டான ஒரு கோர்ஸு. இன்றைக்கி நம்ம வந்து கம்ப்யூட்டர், செல்ஃபோன் இது மாதிரியான இன்டர்நெட் சம்மந்தப்பட்ட டிவைசஸ் வந்து நாம் இன்றைக்கி வந்து யூஸ் பண்ணிகிட்ருக்கோம். இது இல்லாமல் இன்றைக்கி நம்மளால் செயல்பட முடியாத அளவுக்கு இதோடைய ஆதிக்கம் வந்து நம்மளோட எல்லாரோட வாழ்வில் வந்து ரொம்ப அதிகமாகவே கலந்துருக்குன்னு தான் சொல்லலாம். அந்த வகையில் நாம் யூஸ் பண்ணிகிட்ருக்க எலக்ட்ரானிக்ஸ் டிவைசஸ் வந்து சைபர் செக்யூரிட்டிங்கிற இந்த கோர்ஸ் படிக்கிற மூலமாக நாம் எப்படி வந்து இன்டர்நெட்டில் வைரஸ் நம்மளை நம்மளோட டிவைஸை வந்து அட்டாக் பண்ணுறது வந்து தப்பிக்கலாங்கிறத பற்றின ஒரு கோர்ஸு தான் இது. இந்த கோர்ஸுக்கு ஃபீஸ் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா, கட்டணம் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா மூவாயிரத்தி ஐநூற்றி நாற்பது ரூபா, three thousand five hundred and forty rupees including ஜிஎஸ்டிங்க. என்றைக்கு நடக்குதுன்னா பிப்ரவரி பதினேழு, பதினெட்டு மற்றும் இருபத்தி நான்கு, இருபத்தைந்து, அதாவது வார இறுதி நாட்களில் நான்கு நாட்கள் நடக்குது. சனி ஞாயிறு பதினேழு பதினெட்டாம் தேதிகளையும், அடுத்த சனி ஞாயிறு இருபத்தி நாலு இருபத்தைந்தாம் தேதிகளில் வந்து நடக்குது. நேரம் பார்த்தீங்கன்னா காலையில் பத்து மணிக்கு ஆரம்பித்து அஞ்சு மணி வரைக்கும் நடக்கும். இது ஏற்கனவே நான் ஒரு இதுக்கு முன் முன்னாடி போட்ட ஒரு காணொலியில் வந்து இது குறித்த விளக்கங்களை வந்து நான் தெளிவாக சொல்லியிருக்கேன். இந்த எக்ஸ்டென்ஷன் சென்டரில் வந்து COIMBATORE ஆர்கனைஸ் பண்ணக்கூடிய இந்த ட்ரைனிங் பற்றின விவரங்களை நான் கொடுத்துருக்கேன். அந்த வகையில் இன்றைக்கி வந்து இந்த CYBER SECURITY பற்றின கோர்ஸ் தான் ஆஃப்லைன் கோர்ஸும் வந்து நான் இன்றைக்கி சொல்லியிருக்கேன். பார்த்தீங்கன்னா இதுக்கு வந்து டீமும் ஸ்நாக்ஸ் மட்டும்தான் அவங்க ப்ரொவைட் பண்ணுவாங்க, லஞ்செல்லாம் கிடையாது. மத்தியானத்துக்கு லஞ்சு நாம தான் வந்து ஏற்பாடு பண்ணிக்கணும். Passport size photo, Aadhaar and education qualification சர்டிஃபிகேட்லாம் வந்து நம்ம கொண்டு போய்க்கணும். இது கொடுத்துருக்க கான்டாக்ட் நம்பரை வந்து கான்டாக்ட் பண்ணி நீங்கள் வந்து டீட்டெயில்ஸில் கேட்டு நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். இது வந்து ஃப்ரீ கிடையாது, முழுக்க முழுக்க கட்டணம் தான். மூவாயிரத்தி ஐநூற்றி நாற்பது ரூபா தான்.
மேலும் இந்த கோர்ஸில் வந்து என்னென்ன சப்ஜெக்டில் வந்து நமக்கு வந்து கிளாஸ் எடுக்கிறாங்க அப்படிங்கிறத இப்போ பார்க்கலாம். முதல்ல பார்த்தீங்கன்னா introduction of introduction to cyber crime. அதில் பார்த்தீங்கன்னா what is cyber crime and its classifi classification, social engineering, stalking, password crack and virus, hacking and network செக்யூரிட்டியில் வந்து overview of networks, overview of hacking, malware terminologies, cyber ஃபாரன்சிக்ஸில் வந்து P G P S M I M E firewalls, forensics tech and system, computer forensic tools, V A P T and mobile device security. அதில் வந்து பார்த்திங்கன்னா mobile devices, phishing and identity theft, identity theft, incident response and security operation centre, these are practicals. இப்படி வந்து சப்ஜெக்ட் வைஸாக வந்து அவங்க எடுக்கிறாங்க. தேவைப்படுறவங்க இந்த கோர்ஸில் வந்து ஜாயின் பண்ணி பயன்பெறுமாறு கேட்டுக்கிறேன். மேலும் என்னோடய சேனலில் அப்லோட் பண்ணுற ஒவ்வொரு வீடியோவும் மக்களுக்கு பயன்படக்கூடிய அளவில் தான் இருக்கும். உங்களுக்கு இந்த காணொலி பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.